இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஐம்பது பர்சன்ட் ஆஃபரில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஐம்பது பர்சன்ட் offer தான். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் தான். ஸோ இது பாருங்களேன், உங்களுக்கு பல்லு, அது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சூப்பரான கலெக்ஷன்ஸு. நீங்கள் டிஷ்யூ டைப்பில் இந்த மாதிரி சூப்பராக வெயிட்லெஸ்ஸில் வியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து செல்ஃப் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ், இதுதான் வந்து ப்ளவுஸு. பார்டர் மட்டும் கைக்கு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. வேணும் கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டாஸ் வந்து சாரீ ஃபுல்லாகவே வந்துடுற மாதிரி இருக்குது. இதோட ரேட் வந்து பாருங்கள், வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சாரீ பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வித்தவுட் பார்டரில் வரக்கூடிய சாரீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் வித் சில்வரில் புட்டாஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி காட்டனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பல்லு அண்டு ப்ளவுஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கலரே வந்து ரேர் கலர் காம்பினேஷனு. ஸோ இதோட ரேட் வந்து பாருங்களேன், ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா இதோட ரேட்டு. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான சாண்டில் வித் பிங்க் கலரில் வரக்கூடிய காம்பினேஷன் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் சரியில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்அப்பில் வந்து பாருங்கள். சூப்பரான பட்டு ச பட்டு சாரியில் எந்த மாதிரி சரி ஒர்க் இருக்குமோ அந்த சரி ஒர்க்கில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அதே கலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இதுதான் வந்து ப்ளவுஸு. சூப்பராக இருக்குது பாருங்கள். செம நல்லா சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே ஐம்பது பர்சன்ட் ஆஃபரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதோட ரேட் பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா தான் இதோட ரேட்டு. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து offer கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா போய்க்கோங்கண்ணா. நீங்கள் வந்து offer கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட offer வந்து பை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு டு ஏழு விசிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரீ எல்லாம் offer கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்களேன், இது பாருங்கள், உங்களுக்கு வந்து பல்லு ப்ளவுஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே செல்ஃப் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாமே பிளைனில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பார்டர் வந்து நல்லா பெரிய பார்டராக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தொம்போது ரூபா தான் இதோட ரேட்டு. சூப்பராக இருக்குது பாருங்களேன், வெறும் ஐநூற்றம்பத்தொம்பது ரூபா தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ஃபேப்ரிக்கு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெரூன் கலரில் வந்து பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு குட்டி இது செல்ஃப் கலரில் தான் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான காம்பினேஷனில் நீங்கள் சாரீஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணலாம். செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், எட்நூற்றி முப்பது ரூபா தான் இதோட ப்ரைஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக விசிட் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள்.